கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கும்பராசிக்காரர்கள் என்றாலே மனது குதூகலமாகி விடுகிறது. காரணம் என்னவென்றால், விருச்சிக ராசிக்காரர்களாகட்டும் அல்லது கும்பராசிக்காரர்களாகட்டும், ரொம்ப யூனிட் சிம்ம ராசிக்காரர்களாகட்டும், இந்த ராகு படுத்தும் பாடு சும்மா விடமாட்டார். லைஃப்பில் ஒரு விஷயம், ஏழுக்குடைய சூரியன் ஆட்சி. என்ன சார் ஆறாம் இடத்துல சுக்கிரன் பாதகாதிபதிங்கிறீங்க, ஏழாம் இடத்துல சூரியன் ஆட்சிங்கிறீங்க, வெளிநாடு போவீங்க, வா ஒரு பார்க்கில் வாக் போகலான்னு சொல்லும். உடம்பு நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம அந்த உடம்புக்கிட்ட என்ன பண்ணுவோம்? ரெஃப்யூஸ் பண்ணுவோம். இல்லை வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்போம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? கும்பராசிக்காரர்கள் என்றாலே மனது குதூகலமாகி விடுகிறது. காரணம் என்னவென்றால், கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலே ராகு. நீங்கள் இந்த மாதிரி இந்த 1.5 வருஷமும் உங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க, ஹாலிடேஸ். இந்த 1.5 வருஷம் எத்தனை காலம்தான் பெரிய மனிதனாகவே இருப்பது? அன்பின் சல்லித்தனமான காதலில் கரைந்து போங்கள் அப்படின்னு சொன்னால், வேற அதையே கொஞ்சம் மாற்றி ராகுவின் சல்லித்தனமான போகத்தில் கரைந்து போங்கள் அப்படின்னு. அப்படிலாம் போகக்கூடாதுப்பா. ராசியிலே ராகு இருக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் அபாய சங்கு போல, ஒரு அலாரத்தை போல நான் இதை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அடுத்த 1.5 வருடமும் ராகுவினுடைய பீடிப்பு மிகவும் மோசமானதாக இருக்கும். ராகு சும்மாவே வந்து குணத்தை கெடுப்பார். குணம் கெடுகின்ற எந்த விஷயத்திலும் சேராதீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களாகட்டும் அல்லது கும்பராசிக்காரர்களாகட்டும், ரொம்ப யூனிட் சிம்ம ராசிக்காரர்களாகட்டும், இந்த ராகு படுத்தும் பாடு சும்மா விடமாட்டார். ராசியிலே ராகு இருக்கும் பொழுது போலீஸ் ஸ்டேஷன் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஆறாம் இடத்திலே சுக்கிரன் இருக்கிறார். 4 9 கூடிய பாதகாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கிறார். சுக்கிரன் 4 9 கூடியவன், அவன் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது என்ன பலன்கள் ஏற்படும்? தேவையில்லாத டென்ஷன் என்பது ஏற்படும். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம். இதை தருபவர் யார்? இதை தருபவர் சந்திரன். அந்த சந்திரனுடைய கடகம்ங்கிற வீட்டில் யார் இருக்கா? பாதகாதிபதி சுக்கிரன். இந்த பாதகாதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது பாதகத்தை தருகிறார். ஆறாம் அந்த 4 9 கூடியவர் என்பதால் அவர் மறைவு என்றும் பொருள் கொள்ளலாம். உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை தடைபடுகிறது. 9 கூடிய என்ன, ஒன்பதாம் இடத்துக்குரிய உங்களுடைய பாக்யஸ்தானம் என்பதும் தடைபடுகிறது, அதிர்ஷ்டமும் தடைபடுகிறது. அப்போது ஆறாம் இடத்துல இந்த சுக்கிரன் இருக்கும் பொழுது சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரம, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும்.
ஆனால் 6 என்பது என்ன அப்படின்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம். இந்த இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கவே கூடாது. அப்படி அதாவது பாதகாதிபதி இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் என்ன ஆகும்னா, சும்மா கிடக்கிறதெல்லாம், சும்மா வழியில் போகிறவெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, வழியில் போகிற விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து யாரேனும் வந்து உங்கள்கிட்ட வம்பிழுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஏதாவது ஒரு டென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம மனைவியே நமக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு. சார் லைஃப்பில் ஒரு விஷயம், ஏழுக்குடைய சூரியன் ஆட்சி. என்ன சார் 6ஆம் இடத்துல சுக்கிரன் பாதகாதிபதிங்கிறீங்க, 7ஆம் இடத்துல சூரியன் ஆட்சிங்கிறீங்க, வெளிநாடு போவீங்க. அதே மாதிரி 7ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி வரும்போது நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், காதல் ஓகே ஆகும். சூரியனோடு சேர்ந்த புதன் என்பதால், யோகாதிபதி என்பதால் மனைவி வீட்டு வழி சொத்து வரும். இது எல்லாமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி 8ஆம் இடத்திலே செவ்வாய், 3 கூடியவன் 8இல் மறைந்த நில புலன்களும் ராஜயோகங்களும் வருகிறது. 8ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கும் பொழுது உங்களுக்கு வம்பு வழக்கு, சட்ட ரீதியான வெற்றி, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஓகே ஆகும். இப்போ 6ஆம் இடத்திலே இந்த சுக்கிரன் இருப்பதால் ஏற்படும் விளைவுகள் ஒரு சின்ன ப்ராப்ளம் தான் சார். உடம்புக்கும் மனைவிக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. உடம்புக்கும் மனைவிக்கும் ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா, இந்த உடம்பு அப்பப்போ வந்து நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும், இது மாதிரி இந்த ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு கேட்கும். வா நம்ம போய் ஜிம்முக்கு போகலான்னு சொல்லும். வா நம்ம ஓவியனாகலான்னு சொல்லும். வா ஒரு பாட்டு பாடலான்னு சொல்லும். வா ஒரு பார்க்கில் வாக் போகலான்னு சொல்லும். உடம்பு நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம அந்த உடம்புக்கிட்ட என்ன பண்ணுவோம், ரெஃப்யூஸ் பண்ணுவோம். இல்லை வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் உடம்பு என்ன பண்ணும், டிக்ளரேஷன் ஆஃப் டிஃபீட்டு. என்ன பண்ண, நான் சொன்னது எதுவுமே நீ கேட்க மாட்டேங்கிறேன்னு இரும்பு கரம் கொண்டு உங்களை தோற்றதாக அறிவிச்சிரும், உங்களை படுக்க வச்சிரும். லாங் ரெஸ்ட்டு 10 நாள். இதுதான் மனைவி விஷயத்துலேயும் நடக்கும். ஒரு நாள் சீக்கிரம் வரலாமா கேட்டிருப்பாங்க, இல்லை இன்றைக்கி ஆஃபீஸில் பிஸி, ஆனால் அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு நாள் இன்றைக்கி வெளியே இல்லை ஆஃபீஸில் பிஸி, அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு நாள் இது எனக்கு பிரச்சனை, அவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் டிக்ளரேஷன் ஆஃப் டிஃபீட் அவங்க தருவாங்க. என்ன declaration of defeat? I am not happy with யூன்னு கொடுத்துருவாங்க. Because நடுவில் நடுவில் இவங்க சொன்ன எதையாவது நீங்கள் கேட்கணும். ஒரு நாலு உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் கொடுக்குறாங்கன்னா ஒரு ரெண்டையாவது ஃபுல்ஃபில் பண்ண பாருங்கள். பட் சில பேர் டோட்டலாக ரெஃப்யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வேலை மேலே வந்துட்டால் நான் எதுவுமே கேட்க மாட்டேன் என்று இருப்பார்கள். இங்கே தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது.
பல பேர் ஃபோனே எடுக்க மாட்டாங்க. ஏன்டா ஃபோன் எடுக்க மாட்டேன்? ஏன்னா நான் ஒர்க்கில் இருக்கேன்ல, ஒர்க்கில் இருக்கேன், ஒர்க்குக்கு போயிட்டியான்னு கேட்க தான்ப்பா ஃபோனே பண்ணாங்க. பல நேரங்களில் இந்த 6ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது என்ன பிரச்சனைகள் வருகிறது என்றால் attention, poor attention to the family. நான் வந்து ஒழுங்காக அந்த ப்ராப்பர் அட்டென்ஷன் என்பது தராததால் வந்த விளைவு தேவையில்லாத சண்டைகள். ஒரு வரியில் சொல்கிறதா இருந்தால் தேவையில்லாத சண்டைகள். இதை நீங்கள் ஈஸியாக சால்வ் பண்ணியிருக்கலாம். பல நேரங்களில் ஒரு பொறுமையை கையாளுவதால் அந்த நாளே இனிமையாகிறது. பல நேரங்களில் பொறுமை இழப்பதால் அந்த நாளே டஃப் ஆகிடுது. 3 கூடியவன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க, லேண்டு வாங்கணும், வீடு வாங்கணும், அதனுடைய ஆசையெல்லாம் இன்று நிறைவேறும். அரசு பணிக்கான உங்களுடைய தேர்வு எழுதணும், யூபிஎஸ்சி எழுதணும் சார். ஸோ அது போன்ற அரசு பணி தேர்வுகள் எழுதுறது, அது போன்ற உங்களை உடல் கூறு தேர்வு போன்றவைட்டு அதை வச்சு நெக்ஸ்ட் லெவல் போகிறது போன்ற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கும்பராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் 8ஆம் இடத்திலே செவ்வாய் என்பது நம்ப முடியாத ஒரு விஷயம். அவ்வளோ நல்லவன்லாம் ஒன்றும் கிடையாது. 8ஆம் இடத்துல மகர ராசிக்கு சொன்னது தான். 8ஆம் இடத்துல எந்த கிரகம் வந்தாலும் அது ஆக்சிடென்டல் ப்ராப்ளத்தை உண்டாக்கும். அதனால் கும்பராசிக்காரர்கள் வண்டி ஓட்டும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. ராசியிலே ராகு, அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. பாம்பு கூடவே தான் படுத்திருக்கு, ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் அளவோடு பேசி அளவோடு சிரித்தல் நலம். கீழே போயிட்டுருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா வேர்ல்டு ஃபேமஸ், நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்கள். விஷ்ணு மாயா ஹோமம்னா சும்மா இல்லை சார். விஷ்ணு மாயான்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான், வேற எங்கேயும் உலகத்திலேயே 5 அடி பெரிய கல் சிலை இங்கே மட்டும்தான் இருக்குது. விஷ்ணுமாயா அனுகிரக மூர்த்தியாக எழுந்தருளுகிறார். வருபவர்களுக்கெல்லாம் செல்வங்களை வாரி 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 தருகிறார். இந்த விஷ்ணுமாயாவிற்கான ஸ்ரீமடத்தில் உங்களுக்கான பூஜைகளை செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை அடையுங்கள். உங்கள் அழைப்பிற்காக நான் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் அந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.